உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
யோசுவா ஒன்றாம் அதிகாரம் அதனுடைய ஐந்தாவது வசனம், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அநேக மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிறார்களா? அல்லது எதிர்த்து கொண்டிருக்கிறார்களா? உங்களை தாக்கி கொண்டிருக்கிறார்களா? உங்களை வேதனைப்படுத்தி உங்களை நெருக்கி கொண்டிருக்கிறார்களா? இன்றைக்கு ஆண்டுடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பயப்படாதேயுங்கள், ஒருவனும் உனக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்காதபடிக்கு அவனை கர்த்தர் முடக்கி போடுகிற பரிசுத்த ஆவியானவராயிருக்கிறார். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல பல நபர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம், பல நபர்கள் உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு எதிராக, உங்களுக்கு மறைவாக பல காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கலாம். பலர் மறைமுகமாய் உங்களை தாக்க நினைக்கலாம். பல நபர்களை உங்களுக்கு விரோதமாய் எழுப்பி அநேகரை திட்டமிட்டு கொண்டிருக்கலாம். இன்றைக்கு எதுவும் பலிக்காதபடிக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். இப்படிப்பட்ட மனிதர்களை நினைத்து நீங்கள் பாரப்பட்டு கொண்டிருக்கலாம், கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம், சோர்ந்து போய் கலங்கி போயிருக்கலாம். வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஒருவனும் எதிர்த்து நிற்பது இல்லை. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை விட்டு விலகாதபடி, உன்னை விட்டு நான் விலகி போகாதபடிக்கு உன் கூட இருப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். எனக்கு வேலையில நிம்மதியே இல்லை. பல மனிதர்கள் என்னை வார்த்தையினாலே என்னை குத்தி கொண்டிருக்கிறார்கள். எப்ப பார்த்தாலும் என்னை குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். எனக்கு எதிராய் ஆட்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன செய்வது? நான் யாரிடத்திலே போவது? யார் எனக்கு உதவி செய்வார்கள்? இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய போகிறார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்காதபடி அவனுடைய காரியங்களை எல்லாம் ஆண்டவர் செல்லாமல் ஆக்கப் போகிறார். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்கிற தகப்பன். உங்க வேலையில நீங்க உற்சாகமா இருங்க, உங்க வேலையில நீங்க தைரியமா இருங்க, உங்க குடும்பத்துல நீங்க தைரியமா இருங்க. யாரும் உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து நிற்காதபடி ஆண்டவர் உதவி செய்வார். பிரச்சனையை பார்த்து பயப்படாதீங்க, குழப்பங்களை பார்த்து பயப்படாதீங்க.
உங்களுக்கு விரோதமாய் எதிர்த்து கொண்டிருக்கிற மனிதனை பார்த்து பயப்படாதீங்க. அவனுடைய தாக்குதல்கள் ஒன்றும் இல்லாமற் போய்விடும். அவனால் உருவாக்கப்படுகிற காகித காரியங்கள் ஒன்றுமில்லாமற் போய்விடும். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். எதிர்க்கிற கூட்டத்தை ஆண்டவர் முடக்கி போடுவார், எழும்ப முடியாதபடி செய்வார். உங்களோடு கூட இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற கூட்டங்களை இயேசுவின் நாமத்தினால் அவைகள் நிர்மூலமாய் போகட்டும். ஆண்டவரே உமக்கு தோத்திரம். தந்திரங்கள் ஆண்டவரே, சூழ்ச்சிகள் ஆண்டவரே, வலைகள் இயேசுவின் நாமத்தினாலே இல்பொருளாய் போகும்படியா ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் வேலை ஸ்தலத்துல, குடும்பத்துல ஆண்டவரை சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ உதவி செய்யும். நிம்மதியாய் வேலை செய்யத்தக்க, தன்னுடைய வேலையில உண்மையா இருக்கத்தக்க, தன்னுடைய வேலையில தைரியமாய் இருக்கத்தக்க தேவனுடைய பிள்ளைகளுக்கு கிருபை கொடும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.